இடஒதுக்கீடுன்னு ஒண்ணு இருக்கு, ஆனா தப்பா இருக்கு. ஃபில்அப் பண்றதுன்னா எப்படி ஃபில்அப் பண்ணணும்னா, முதல்ல ஓப்பன் காம்படிஷனை ஃபில்அப் பண்ணணும். மாத்தி பண்ணிடுறாங்க.
நூறு மார்க் எடுத்தவங்கள எஸ்சி லிஸ்ட்ல போட்டு
அதாவது முதல்ல எஸ்சி கோட்டால ஃபில் பண்றாங்க, மீதி இருக்கிற சீட்ல வந்து ஓப்பன் காம்படிஷன்ல போடுறேன்றாங்க. ரிசர்வேஷன் பிளஸ் ஓப்பன்ல சேர்த்து பார்ப்பனர் அல்லாதவர்கள் ஒன்பது பேர் வந்திருப்பாங்க. இப்ப போடுற மெத்தட்ல போட்டா எப்படி வந்திருக்கிறாங்கன்னா, அஞ்சு பிளஸ் ரெண்டு ஏழு பேர் தான் பிசிஎஸ்சில வராங்க, மூணு பேர் பார்ப்பனர்கள் உள்ள வந்துடுறாங்க. ரிசர்வ்டு சீட் அது அங்கதான் இருக்கு, சரியா? அதுல யாரும் கை வைக்க போறது இல்லை. முதல்ல காமன் சீட்ல இருக்கிறவங்களெல்லாம் போய் உட்கார சொல்லு. அங்க படிக்க வசதி வாய்ப்பு இல்லாத பிசியும் எஸ்சியும் இருக்கானே, அவனுக்கு யார் சீட் கொடுக்கறது? அதுக்கு தான் கோட்டா வச்சிருக்கோம். ஏங்க, ஓப்பன் காம்படிஷன் வார்த்தைக்கு அர்த்தமே தப்பு பண்றீங்களே. ஓப்பன் காம்படிஷன்னா எல்லாருக்குமானது. எல்லாருக்குமான காம்படிஷன்ல பிசிஎஸ்சி வராதுன்னு சொன்னா அது எப்படி நியாயமாகும்?
அதன் மூலமாக மெரிட்ல வர தகுதி உள்ள ஒருத்தரை வந்து காலி பண்றீங்க, இடஒதுக்கீடுல ஒருத்தரை காலி பண்றீங்க.
ரெண்டு இடத்துல ஆளை காலி பண்றீங்கல்ல. ஓப்பன் காம்படிஷனை ஃபில்அப் பண்ணிட்டு தான் கோட்டாவை ஃபில்அப் பண்ணணும். ஆனா இவங்க பண்றது பூரா கோட்டால ஃபில்அப் பண்ணிட்டு தான் ஓப்பன் காம்படிஷன்ல ஃபில்அப் பண்றாங்க. அதன் மூலமாக பிற்படுத்தப்பட்டவரும் தாழ்த்தப்பட்டவரும் தான் இடங்களை இழந்து கொண்டிருக்காங்க. அந்த அதிகாரிகள் பண்ற கூத்து தான் இந்த வேலை பூரா.
கிரிஜா வைத்தியநாதன்.
எடப்பாடி பீரியட் பீரியட்ல அந்த பீரியட்ல என்னெல்லாம் கூத்தடிச்சாங்க தெரியுமா எஜுகேஷன்ல?
ம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஆய்வாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். நிறைய விஷயங்கள் நம்ம அவர்கிட்ட விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
tnpsc எக்ஸாம்ல நீதிபதிகள் தேர்வு செய்யப்பட்டாங்க, சிவில் நீதிபதிகள் தேர்வு செய்யப்பட்டாங்க. நம்மெல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டோம். பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலிருந்து வந்திருக்கிறாங்க, தலித் சமூகத்திலிருந்து வந்திருக்கிறாங்க, ஏழை குடும்பத்திலிருந்து வந்திருக்கிறாங்க, கிராமப்புறங்கள்ல இருந்து வந்திருக்கிறாங்க, தமிழ் மீடியத்திலிருந்து படிச்சவங்க வந்திருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரா போட்டு போட்டு காட்டும்போது பரவாயில்ல, ஒரு கூலி தொழிலாளி வீட்டுல இருந்துலாம் வந்திருக்கிறாங்க, பிரசவமான ஆறு மாசத்துல ஒருத்தங்க வென்று வந்திருக்கிறாங்க. இப்படியெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு இதெல்லாம் ரத்து அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரே அதிர்ச்சி, ஒரு குழப்பம். என்னதான் திடீர்னு இந்த ரத்துக்கு நீதிமன்றம் வந்து தலையிட்டு ரத்து செஞ்சிருக்கிறாங்க.
இந்த செய்தியை வந்து இன்னைக்கு தான் வந்து நீதிமன்றம் எடுத்து ரத்து பண்ணியிருக்காங்க. வரவேற்கக்கூடிய செய்தி.
வரவேற்கலான்றீங்க.
ஆமா, வரவேற்கணும் இதை.
ம்.
நிறைய பேருக்கு அதோட பின்னணி என்னன்னு தெரியல.
ஜெயிச்சவங்களுக்கு இது பாதிப்பு வரும்னு சொல்றாங்க.
இல்ல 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 இது நிறைய பேருக்கு அந்த செய்தி புரியல. இந்த செய்தியை வந்து நான் இன்னைக்கு நேரத்து இல்ல, பல வருஷமா நான் பேசிட்டே இருக்கிறேன். இடஒதுக்கீடுன்னு ஒண்ணு இருக்கு, ஆனா தப்பா இருக்கு.
என்னங்க சொல்றீங்க?
உங்களுக்கு எளிமையா புரியுற மாதிரி ஒரு செய்ய ஒரு விஷயம் சொல்றேன். ஏதோ ஒரு பதவி, அந்த பதவிக்கு பத்து பேர் மட்டும் ஆள் எடுக்க போறாங்க. அந்த பதவிக்கு பத்து பேர் எடுக்க போறாங்க, நூறு பேர் தேர்வு எழுதுறாங்கன்னு வச்சுக்கோங்க. நூறு பேரோ ஆயிரம் பேரோ எத்தனை பேர் எழுதுறாங்க, எவ்வளவு பேர் எழுதுறாங்க.
பத்து லட்சம் பேர் எழுதுறாங்க. ம்.
இப்ப மெரிட் லிஸ்ட்னு ஒண்ணு போடுவாங்க. யார் ஃபர்ஸ்ட் மார்க்கு, அதுக்கு அடுத்த மார்க்கு, அதுக்கு அடுத்த மார்க்கு, அதுக்கு அடுத்த மார்க்குன்னு போடுவாங்க. இப்போ அந்த லிஸ்ட்ல வந்து முதல் இருபது இடங்கள், இருபத்தோரு இடம்னு வச்சுக்கோங்க. அதாவது இந்த பிரிவை எப்படி பிரிக்கிறாங்க? Open competition, back அதர் காஸ்ட் கிடையாது, அது ஓப்பன்.
Open competition தான் அது, அதர் காஸ்ட் கிடையாது இல்லையா? ஆனா இடஒதுக்கீடு பெறும் சாதிகள் தவிர அதர் காஸ்ட் தான் அது அப்படின்னு இல்லை,
அதைத்தான் புரிஞ்சுக்கணும். அது இல்லை, அதை தெளிவாக புரிஞ்சுங்க. ஓசினா ஓப்பன் காம்படிஷன், பிசினா backward class allotment, S C S T allotment.
ஓப்பன் காம்படிஷன் தான்.
இந்த மூணு கேட்டகரியா இதை பிரிக்கிறாங்க.
பிசில எம்பிசி வந்துடுது.
ஆமா, நீங்க அந்த முதல் மூன்று இடங்கள்ல ஆட்களை நீங்க இப்படி பிரிச்சிங்க பிரிச்சிங்க. ஓசின்றதுக்கு பதிலா எஃப்சின்னு பிரிச்சிங்க. அதாவது பார்ப்பனர்கள், தெளிவாகவே சொல்றேன், பார்ப்பனர்கள், அடுத்தால பேக்வேர்டு, அடுத்தால எஸ்சி. இப்போ இந்த முதல் மூன்று இடங்கள்ல ஒரு பார்ப்பனர், ஒரு பேக்வேர்ட் கிளாஸ், ஒரு எஸ்சிஏ சேர்ந்தவர்கள் நூற்றுக்கு நூறு மார்க் வாங்கியிருக்காங்க. சரியா? அதுக்கு அடுத்த நாலாவது இடத்துல இருந்து நாலு அஞ்சு ஆறு இடங்கள்ல அதே மாதிரி ஒரு எஃப்சி, ஒரு பிசி, ஒரு எஸ்சி தொண்ணூத்தொன்பது மார்க் எடுத்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்த மூன்று இடங்கள், அதாவது ஏழு எட்டு ஒன்பது எல்லாரும் தொண்ணூத்தெட்டு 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 எடுத்திருக்காங்கன்னு. இப்படியே வந்தீங்கன்னா கடைசியா இருபத்தோராவது பத்தொன்பது இருபது இருபத்தொன்னு ஆகிய இடங்கள்ல எல்லாரும் தொண்ணூத்தி நாலு மார்க் எடுத்திருப்பாங்க. பிரிச்சு லிஸ்ட் போடுறாங்க.
மதிப்பெண் அடிப்படையில் லிஸ்ட்
இதுல வந்து இப்ப போடும்போது எப்படி போடணும்னா, முதல்ல ஓப்பன் காம்படிஷனை ஃபில்அப் பண்ணணும். புரியுதா? பத்து இடங்கள் தான் இருக்கு. பத்து இடங்கள்ல பிசிக்கு அஞ்சு இடம், எஸ்சி எஸ்டி கோட்டால ரெண்டு இடம், ஓப்பன் காம்படிஷன்ல மூணு இடம். இப்ப நீங்க போடுறதா இருந்தா ஃபில்அப் பண்றதுன்னா எப்படி ஃபில்அப் பண்ணணும்னா, முதல்ல ஓப்பன் காம்படிஷனை ஃபில்அப் பண்ணணும். ஓப்பன் காம்படிஷன் மூணு இடம். யாருக்கு? முதல்ல நூறு மார்க் எடுத்திருக்காங்கல்ல, ஒரு எஃப்சி ஒன்று, ஒரு பிசி ஒன்று, ஒரு எஸ்சி, அவங்க மூணு பேருக்கும் அந்த ஓப்பன் காம்படிஷன் சீட்டை போட்டுடணும்.
எஃப்சி ஒன்று, பிசி ஒன்று, எஸ்சி ஒன்று,
போட்டதுக்கு அப்புறம் பிசியில இருக்கிறவங்களுக்கு அந்த அஞ்சு இடத்த ஒதுக்கணும். அப்படி ஒதுக்கும் போது என்ன ஆகும்? ரெண்டாவது ரேங்க் வாங்கின பிசி, அதாவது தொண்ணூத்தொன்பது மார்க் வாங்கின ஒரு பிசி, தொண்ணூத்தெட்டு மார்க் வாங்கின பிசி, தொண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழு, தொண்ணூத்தி ஆறு, தொண்ணூத்தி அஞ்சு, இந்த அஞ்சு பேருக்கு சீட்டு கொடுக்கணும்.
தொண்ணூற்றி நாலு வரைக்கும் உள்ளவங்க நாலு
அதுக்கப்புறம் எஸ்சியில இருக்கிற ரெண்டு பேருக்கு என்ன கொடுக்கணும்? தொண்ணூத்தொன்பது மார்க் வாங்கினவருக்கும் தொண்ணூத்தெட்டு மார்க் வாங்கினவங்களுக்கும் கொடுக்கணும். இவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா மாத்தி பண்ணிடுறாங்க.
நூறு மார்க் எடுத்தவங்கள எஸ்சி லிஸ்ட்ல போட்டு விட்டுறாங்க,
அதாவது முதல்ல எஸ்சி கோட்டால ஃபில் பண்றாங்க. அப்படி ஃபில் பண்ணும்போது என்ன ஆகுது? நூறு மார்க் வாங்கின ஒரு எஸ்சிக்கு ஒரு சீட்டு, தொண்ணூத்தொன்பது மார்க் வாங்கின எஸ்சிக்கு ஒரு சீட்டு, அதோட அவங்க கோட்டா முடிஞ்சிருச்சு. அப்புறம் பிசி கோட்டால என்ன பண்றாங்க? நூறு, தொண்ணூத்தொன்பது, தொண்ணூத்தெட்டு, தொண்ணூத்தி ஏழு, தொண்ணூத்தாறு வரை உள்ள ஆளுங்களுக்கு சீட்டு போட்டுறாங்க. இப்போ மீதி இருக்கிற சீட்ல வந்து ஓப்பன் காம்படிஷன்ல போடுறேன்றாங்க. ஓப்பன் காம்படிஷன்ல போடும்போது பாத்தீங்கன்னா நூறு மார்க் எடுத்த எஃப்சி இருப்பான், தொண்ணூத்தொன்பது மார்க் எடுத்த எஃப்சி இருப்பான், தொண்ணூத்தெட்டு மார்க் எடுத்த எஃப்சி இருப்பான். ஏன்னா ஏற்கனவே இந்த மார்க் எடுத்த பிசில இருந்தவங்க எஸ்சில இருந்தவங்க எல்லாரையும் தூக்கி கோட்டால போட்டீங்க.
கோட்டாவில் போட்டாச்சு.
இப்ப இந்த தொண்ணூத்தி எட்டு மார்க் வர உள்ள சீட் இருங்க, அதுக்கு யாருமே இல்லை.
நாங்கள் மெரிட்ல வரோம், அவங்க இடஒதுக்கீடுல வராங்க.
இல்ல இல்ல நீங்க புரிஞ்சுக்கங்க, இன்னொன்னு புரிஞ்சுக்கங்க.
ஆ
நான் முதல்ல சொன்ன மாடல்ல போட்டிருந்தாங்கன்னா எப்படி உள்ள வந்திருப்பாங்கன்னா, எஃப்சில ஒரு ஆள் வந்திருப்பான், சரியா? பிசியில ஆறு பேர் வந்திருப்பான், எஸ்சியில மூணு பேர் உள்ள வந்திருப்பான்,
ஒன்பது பேர் உள்ள வந்திருப்பாங்க.
ஒன்பது பேர் வந்து ரிசர்வேஷன் பிளஸ் ஓப்பன்ல சேர்த்து பார்ப்பனர் அல்லாதவர்கள் ஒன்பது பேர் வந்திருப்பாங்க. இப்ப போடுற மெத்தட்ல போட்டா எப்படி வந்திருக்கிறாங்கன்னா அஞ்சு பிளஸ் ரெண்டு ஏழு பேர் தான் பிசிஎஸ்சியில வராங்க, மூணு பேர் பார்ப்பனர்கள் உள்ள வந்துடுறாங்க.
இதுவே நூறு ஆயிரம்னு பார்க்கும்போது இன்னும் பெருசா தெரியும்.
அப்ப நீங்க இதை வந்து ஆயிரம் வேகன்சினா எடுத்துக்கிட்டீங்கன்னா என்ன ஆகும்?
முந்நூறு பேர் உள்ள வந்துருவாங்க.
முந்நூறு பேர் உள்ள வந்திருப்பான். அதாவது இருநூறு பேர் பிசிஎஸ்சில இருந்து வர வேண்டியவனோட சீட்டை அவன் சாப்பிட்டு உள்ள வந்திருக்கிறான். இப்ப புரியுதுங்களா இதோட ஆபத்து என்னன்னு? இதை வந்து பல காலமாக ஐஐடி போன்ற இடங்கள்ல, ஐஐஎம் போன்ற இடங்கள்ல எல்லாம்
ஆனா ஐஐடியில இன்னும் ஒண்ணு சொல்றாங்கல்ல, பிசில இருந்து எஸ்சில இருந்து தகுதியானவர்களே வர்றதில்ல.
ஐஐடி ஐஐஎம்ல வந்து முதல்ல பிசிக்கு இடமே கிடையாது. மண்டல் கமிஷனுக்கு அப்புறம் தான் அந்த கோட்டா வந்திருக்குன்னு வைங்களேன். இந்த எஸ்சி மாணவர்கள்லையும் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய சீட்டுகளை ஒதுக்கிறது. அதாவது முதல்ல என்னன்னாங்க, ரிசர்வ்டு சீட் அது அங்கதான் இருக்கு, சரியா? அதுல யாரும் கை வைக்க போறது இல்லை. முதல்ல காமன் சீட்ல இருக்கிறவங்களெல்லாம் போய் உட்கார சொல்லு. அதுல வரிசையில வந்தவன முதல்ல வந்தவன முதல்ல, ரெண்டாவது வந்து நம்மளும் அதானே சொல்றோம், மெரிட்ல இருக்கவனுக்கு முதல்ல கொடு. பிசிஏன்றதுக்காக அவனை எதுக்கு தூக்கி கோட்டால முதல்ல ஃபில் பண்ற? அவன் ஓப்பன் காம்படிஷன்ல வரட்டும், அது போக மிச்சம் இருக்க பிசிக்கு தான் சீட்டு கொடுன்னு சொல்றோம். இவங்க என்ன பண்றாங்கன்னா முதல்லயே பி பிசிஎஸ்சிக்கு கோட்டால சீட்டை கொடுத்துட்டு அதுல ஹை மார்க் வாங்கினவனெல்லாம் கோட்டா சீட்ல உள்ள போயிட்டான். கோட்டான்றது யாருக்கு வச்சு ஏங்க இப்ப கோட்டா எதுக்கு வச்சிருக்கோம்? அவனுக்கு மற்றவங்களோட காம்படி காம்படிஷன் பண்ண முடியலன்றதுக்காக வச்சிருக்கோம். ஒரு பணக்கார வீட்டு பையன் பிசி, ஒரு பணக்கார வீட்டு பையன் எஸ்சி இருக்கிறான். அவனுக்கு அவங்க அப்பா அம்மா வந்து கோச்சிங் கிளாஸ் வச்சு அவனுக்கு எக்ஸாமுக்கு படிக்க வைக்க முடியும். ஆனா அங்க படிக்க வசதி வாய்ப்பு இல்லாத பிசியும் எஸ்சியும் இருக்கானே, அவனுக்கு யார் சீட் கொடுக்கறது? அதுக்கு தான் கோட்டா வச்சிருக்கோம். ஸோ பிசிலாம் இருந்தாலும் சரி எஸ்சியா இருந்தாலும் சரி, நீங்க முதல்ல வந்து மார்க் அடிப்படையில் முதல்ல அந்த ஓப்பன் காம்படிஷனை ஃபில்அப் பண்ணீங்கன்னா படிக்க பண வசதி வாய்ப்பு இருந்து நிறைய மதிப்பெண் வாங்கின பிசி எஸ்சியும் அதுக்குள்ள வந்துருவாங்க. அந்த ட்ரைனிங்க்கு தனியா பணம் கட்ட முடியாம அவனா சொந்தமா லைப்ரரியில போய் உளுந்து பரண்டு படிச்சு வந்தவன் இருப்பானே, அவனுக்கு தான் நீங்க கோட்டால கொடுக்கணும்னு சொல்றோம்.
படித்து வந்து திறன் மிகுந்த மெரிட்ல வந்த அந்த நபர்களுடைய எண்ணிக்கை இதன் மூலமாக குறையுது. இதன் மூலமாக நிர்வாகத்துல தகுதி திறமை குறைந்தவர் உள்ள வந்துடுறாங்க, தகுதி திறமையானவர்கள் வெளியே போயிடுறாங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடு பிரிவுகளுக்கு தான் நீங்க தான் இடஒதுக்கீடு கொடுத்துடுறீங்களே, அப்புறம் மறுபடியும் எதுக்கு இவங்களை உள்ள கொண்டு வரீங்க? ஸோ எங்களுடைய வாய்ப்புகளை பறிக்கிறீங்க, ஏற்கனவே இடஒதுக்கீடு எங்களுடைய வாய்ப்புகளை பறிச்சிருச்சுன்னு சொல்றாங்க.
ஏங்க ஓப்பன் காம்படிஷன் வார்த்தைக்கு அர்த்தமே தப்பு பண்றீங்களே. ஓப்பன் காம்படிஷன்னா எல்லாருக்குமானது, எல்லாருக்குமான காம்படிஷன் அது. எல்லாருக்குமான காம்படிஷன்ல பிசிஎஸ்சி வராதுன்னு சொன்னா அது எப்படி நியாயமாகும்? பிசிஎஸ்சி அவர்கள் ஒடுக்கப்பட்டவர்கள்ன்றதுக்காக கோட்டா இருக்கு. ஆனா ஓப்பன் காம்படிஷனுக்கு அதுக்காக வரக்கூடாதுன்னு எப்படி சொல்லுவீங்க நீங்க? பிசியில நூறு மார்க் வாங்கினவனு பிராமின்ல நூறு மார்க் வாங்கணும்னு ரெண்டு பேருக்கும் ஒரே திறமை இருக்கு தானே அர்த்தம்.
அவனும் நூறு மார்க் தான் வாங்குறான், இவனும் நூறு மார்க் தான், அவனும் நூறு மார்க் தான்.
இவனும் நூறு மார்க் தானே வாங்கியிருக்கான். அப்ப அவங்க ரெண்டு பேருமே ஓப்பன் காம்படிஷன்ல எல்லாம் நீங்க ஃபில் பண்ணணும். இந்த நூறு மார்க் வாங்கினவன் பிசி கோட்டால தூக்கி ஏன் போடுறீங்க?
அதன் மூலமாக மெரிட்ல வர தகுதி உள்ள ஒருத்தரை வந்து காலி பண்றீங்க, இடஒதுக்கீடுல ஒருத்தரை காலி பண்றீங்க.
ரெண்டு இடத்துல ஆளை காலி பண்றீங்கல்ல. நான் இது வந்து இன்னைக்கு நேத்து பேசுறேங்க, நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமா நான் இதுதான் பேசிட்டு இருக்கேன். ஓப்பன் காம்படிஷனை ஃபில்அப் பண்ணிட்டு தான் கோட்டாவை ஃபில்அப் பண்ணணும். ஆனா இவங்க பண்றது பூரா கோட்டால ஃபில்அப் பண்ணிட்டு தான் ஓப்பன் காம்படிஷன்ல ஃபில்அப் பண்றாங்க. அதன் மூலமாக பிற்படுத்தப்பட்டவரும் தாழ்த்தப்பட்டவரும் தான் இடங்களை இழந்து கொண்டிருக்காங்க.
எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுல இந்த முறை தான் பின்பற்றப்பட்டுக்கிட்டு இருக்குது. முதல்ல வந்து மெரிட்ல ஃபில் பண்ணுவாங்க. ரொம்ப காலமா அது கலைஞர் பீரியட்ல இருந்து அது நடைமுறைக்கு வந்துடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஒரு காலத்துல நீதிமன்றத்துல இந்த அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்ற அளவை தாண்டி எண்பத்தஞ்சு சதவீதம் பேர் நான் பிராமின்ஸ் நீதிபதிகளா வந்தாங்க. அந்த அளவுக்கு வந்து மாற்றம் நடந்தது அப்படின்லாம் சொல்றாங்க. எம்ஜிஆர் வந்த பிறகு அது டவுன் ஆகுது, மாத்துறாங்க. ஜெயலலிதா வந்து அப்படி மாத்துவாங்க, கலைஞர் வந்து அப்படி மாத்துவாங்க. இப்போ stalin வந்து பிறகு இப்படி மாத்திருப்பாங்க அப்படிதான் நாங்களும் நம்புறோம், எல்லாரும் நம்பி இருந்தாங்க. ஆனா திடீர்னு பார்த்தா இப்படி ஒண்ணு நடக்குது, இது நீதிமன்றத்துக்கு போய் தான் நீதி வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை இருக்குது அப்படின்னு சொன்னா இப்ப அரசின் மீது ஒரு விமர்சனம் வருது இல்ல?
இந்த பில்லர்ஸ் ஆஃப் டெமோக்ரஸின்னு சொல்றது இந்த மூணு தான் சொல்லுவாங்க. லெஜிஸ்லேச்சர், ஜுடிஷியரி அண்ட் பியூரோக்ரஸி. அதாவது நீதிமன்றங்கள், ஜுடிஷியரி, லெஜிஸ்லேச்சர் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, அப்புறம் பியூரோக்ரஸி. இந்த பியூரோக்ரஸி என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு அரசால எல்லா மூல முடுக்குலையும் போய் கவனிக்க முடியாது.
அது அதிகாரிகள் தான்.
அந்த அதிகாரிகள் பண்ற கூத்து தான் இந்த வேலை பூரா. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ஜுடு இந்த பியூரோக்ரஸியை வச்சு கிரிஜா இருந்தாங்க பார்த்தீங்களா எடப்பாடி பீரியட் பீரியட்ல, அந்த பீரியட்ல என்னெல்லாம் கூத்தடிச்சாங்க தெரியுமா?
கிரிஜா வைத்தியநாதன் ம்
எஜுகேஷன்ல டென்த்துக்கு ஒரு பப்ளிக், லெவன்த்துக்கு ஒரு பப்ளிக், டுவெல்த்துக்கு ஒரு பப்ளிக், அதுவும் புக்ஸ் எல்லாம் இவ்வளோ இவ்வளோ சைஸுக்கு எல்லாம் மாற்றி குழப்பி அடிச்சு, அதை மட்டும் பண்ணாம இந்த டென்த்து டுவெல்த்துக்கு ஸ்டேட் லெவல் யார் ரேங்கிங், டிஸ்ட்ரிக்ட் லெவல் ரேங்கிங் யார், அந்த அந்த ரேங்கிங் சிஸ்டமே இருக்கக்கூடாது அப்படின்னு எல்லாத்தையும் அடிச்சு காலி பண்ணாங்க. யார் காலி பண்ணது? எடப்பாடி காலி பண்ணாருன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். எடப்பாடி பண்ணல, இந்த பண்ணது கிரிஜா வைத்தியநாதன். நான் பேரோடவே சொல்றேன், அந்த அம்மா தான் பண்ணது. எதுக்கு? பார்ப்பனர்களின் பெயர்களை இந்த லிஸ்ட்ல வர்றதே இல்லைன்றதுக்காக தமிழ்நாட்டுல.
தமிழ்நாட்டுல.
அப்ப இந்த வரலன்றதுனால இவங்களோட படிப்பை கடி கடினமாக்கு, பாஸ் பண்ணவே முடியாத அளவுக்கு அந்த புக்கெல்லாம் பெருசு பெருசாக்கு அப்படின்னு மாத்தி விட்டாங்க. நான் இது இல்ல, அதுதான் காரணங்க.
ஆனா அப்படி காரணம் சொல்லலையே, அவங்க வந்து மெடிக்கலுக்கு போகும்போது அவங்க திறன் இல்லை,
ஏங்க இவ்வளவு வருஷம் மெடிக்கலுக்கு படிச்சவன்லாம் அந்த மாடல்ல தானே அங்க படிச்சு வந்திருக்கிறான்.
நீட் எக்ஸாம்ல தோத்து போயிடுறாங்கல்ல,
ஏங்க நீட்டு படிக்காத மருத்துவர்கள் தாங்க இன்னைக்கும் தமிழ்நாட்டுல நிறைய. இன்னைக்கும் தமிழ்நாட்டுல நீட்ல படிக்காத நீட் படிக்காத மருத்துவர்கள் தான் நிறைய. இந்தியாவிலேயே தலை சிறந்த மருத்துவர்கள் இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் tamil nadu தான்.
சிபிஎஸ்சி ஸ்டாண்டர்ட்ல இல்லைன்றதுனால தான் நம்ம
சிபிஎஸ்சியோட விளக்கெண்ண என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? சிபிஎஸ்சியோட ஸ்டாண்டர்ட் விளக்கெண்ணன்னு நிறைய பேருக்கு தெரியாது. அதை பொது வழியில ப நான் பல தடவை பதிவு பண்ணியிருக்கேன். ஆனால் இன்னும் நிறைய பேருக்கு அதோட விழிப்புணர்வு வரல. சிபிஎஸ்சியை பொறுத்தவரை நீங்க பிளஸ் டூல மட்டும் பப்ளிக் எக்ஸாம் எழுதினா போதும், நீங்க நடுவில் பப்ளிக் எக்ஸாமே கிடையாது உங்களுக்கு. அது தெரியுமா உங்களுக்கு? ஸ்டேட் போர்டில் மூணு பப்ளிக் எக்ஸாம், டென்த்துக்கு ஒன்று கிரிஜா வைத்தியநாதன் வர்றதுக்கு முன்னாடி டென்த்து டுவெல்த்து, கிரிஜா வந்ததுக்கப்புறம் டென்த்து லெவன்த்து டுவெல்த்துன்னு மூணு பப்ளிக் எக்ஸாம். இப்போ புதிய கல்விக் கொள்கையில ஒன்பதாம் கிளாஸ்க்கும் கொண்டு வர போறாங்களாம்.
எட்டாம் கிளாஸ்க்கு அப்புறம் எல்லாமே பப்ளிக் எக்ஸாம்னா ஆக போறாங்க. இப்படி எல்லாம் கூத்தடிச்சிட்டு. ஆனா சிபிஎஸ்சியில நீங்க ஒன்னாம் கிளாஸுக்கு சேர்ந்ததுல இருந்து அந்த ஸ்கூல்ல இருக்க வாத்தியார் திருத்தினா போதும், திருத்தி பாஸ் போட்டா அவன் அடுத்த கிளாஸ் போயிடலாம். எது வர பிளஸ் டூ வரை போயிடலாம். பிளஸ் டூல மட்டும் பப்ளிக் எக்ஸாம் எழுதுனா போதும். டென்த்துக்கு சிபிஎஸ்சியில பப்ளிக் எக்ஸாம் கிடையாது. சில பேர் இருக்குன்ட்டு வருவாங்க கமெண்ட்ல, அவங்களுக்கும் நம்ம அந்த விளக்கத்தை சொல்லிடுவோம். யா அந்த பப்ளிக் எக்ஸாம் எப்படின்னா அது ஆப்ஷனல். என்ன ஆப்ஷனல்னா சிபிஎஸ்சியில பப்ளிக் எக்ஸாம் எழுதுனா வேற ஸ்கூலுக்கு போகலாம். அதே பள்ளியில தொடர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னா நீங்க பப்ளிக் எக்ஸாம் எழுத வேண்டிய அவசியம் கிடையாது. பப்ளிக் எக்ஸாம் மேண்டேட்ரின்றது வேற, ஆப்ஷனல் வேற. சிபிஎஸ்சியை பொறுத்தவரை டென்த்து பப்ளிக் எக்ஸாம் நடத்துவாங்க, ஆனா அது ஆப்ஷனல், எல்லாரும் எழுதணும்னு அவசியம் கிடையாது. வேற பள்ளிக்கு மாறுதல் வாங்கி போக போறேன்னு நினைக்கிறவங்க மட்டும் எழுதுனா போதும். மற்றபடி நீங்க ஒரு ஸ்கூல்லயே படிக்க அங்கேயே தான் படிக்க போறேன்னு சொன்னீங்கன்னா பிளஸ் டூல மட்டும் பப்ளிக் எக்ஸாம் எழுதுனா போதும். அது வந்து உயர்ந்த ஸ்டாண்டர்டு, நாம வச்சிருக்கிறது தாழ்ந்த ஸ்டாண்டர்டு.
ஸ்டாண்டர்டு கிடையாது, இது வந்து சுமை அப்படிதான் சொல்றீங்களா?
ஆமா, இப்ப தேர்வுன்றது ஒரு சுமை தாங்க.
என்னங்க தேர்வே சுமைன்னு எப்படி சொல்றீங்க?
ஆமா, தேர்வு சுமை தாங்க.
இப்படி எப்படி வகைப்படுத்துறது அவங்கள?
நீங்க கடைசியா ஸ்கூலை விட்டு வெளியே போய் காலேஜுக்கு போறப்ப எக்ஸாம் எழுதுனா போதும். அது வரை எக்ஸாம் எழுதி என்ன பண்ண போறான்? அந்த எக்ஸாம் மார்க் வச்சு என்னங்க பண்ண போறீங்க? டென்த்ல ஒருத்தன் பையன் ஒரு பையன் ஐநூறுக்கு ஐநூறு வாங்கிட்டான். அந்த மார்க்கெல்லாம் என்ன பிரயோஜனம்?
மேக்ஸ் குரூப் இருக்குது, சயின்ஸ் குரூப் இருக்குது, கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்குது. ஒவ்வொரு குரூப்புக்கு
ஏன் இல்லைன்னாலும் அதே ஸ்கூல்ல தான் அதே மேக்ஸ் குரூப் இருக்கு, சயின்ஸ் குரூப் எல்லாமே தான் இருக்கு.
யாருக்கு எதுக்கு முன்னுரிமைன்னு இருக்குல்ல,
அதுதான் சொல்றேங்க. அது அந்த ஸ்கூல்ல படிக்கிற அந்த ஸ்கூல்ல நடத்துற ஹெட் மாஸ்டருக்கே தெரியும், இந்த பையன் நல்லா படிப்பான், இவனை மேக்ஸ்ல போடு, இந்த பையன் நல்லா படிப்பான், இவனை சயின்ஸ்ல போடு, இந்த பையன் கொஞ்சம் கம்மியா படிக்கிறான், இவனை வேணா அக்கௌண்டன்சில போடுன்றது.
அவங்க போடுறது. நான் கேட்கறதுக்கு ஒண்ணு இருக்குல்ல,
அந்த தேர்வை எதுக்கு பப்ளிக் எக்ஸாமா வைக்கணும்? ஸ்கூல்ல வைக்கிற எக்ஸாமாவே இருந்துட்டு போட்டுமேன்ற. நைன்த்ல நைன்த் வரை ஸ்கூல்ல தானே வாத்தியார் திருத்துறாரு, அதை டென்த்தையும் அவரே திருத்திட்டு போட்டும், லெவன்த்தும் அது அவரே திருத்திட்டு போட்டுமே, என்ன கெட்டு போச்சு?
அதுல இன்ஃபுளுயன்ஸ் வந்துடும், மாணவர்களுக்கு மாணவர்களுடைய பெற்றோர்கள் அதுல தலையிட முடியும்,
பிளஸ் டூ என்ன இன்ஃபுளுயன்ஸ் வந்துட போகுது? இல்ல என்ன இன்ஃபுளுயன்ஸ் வந்துட போகுது? ஒரு இன்ஃபுளுயன்ஸும் வர போறது இல்ல.
மார்க்கை கூட்டி போட்டுருவாங்க.
அதை கூட போட்டு என்ன ஆயிட போகுது? அவர் என்ன ஐஏஎஸ் ஆயிடுவாரா? டென்த்ல இன்னொரு பத்து மார்க் கூட போட்டதுனால அவர் டென்த்ல இருந்தே ஐஏஎஸ் ஆயிட போறாரா? இல்ல ஐபிஎஸ் படிச்சவங்க எல்லாம் அறிவாளியா இருக்காங்களா? இல்ல எங்க வரேன்னா பியூரோக்ரஸி இந்த இடத்துல உள்ள வேலை செய்யுது. டென்த்ல வாங்குற மார்க்காலையும் லெவன்த்ல வாங்குற மார்க்காலையும் பத்து பைசா பிரயோஜனம் கிடையாது. அதுக்கு அரசு எந்திரத்தை போட்டு இவ்வளவு வேலை செய்ய வச்சு இந்த மாணவர்களை போட்டு இவ்வளவு டார்ச்சர் பண்ணி இவ்வளவு வேலையும் செய்யறது யா செஞ்சது யாரு? லெஜிஸ்லேச்சர் இல்ல, ஜுடிஷியரி இல்ல, இந்த பியூரோக்ரஸி பண்ண வேலை. பியூரோக்ரஸில கிரிஜா வைத்தியநாதன் ஒரு பெண்மணிக்கு வந்த அகங்காரத்தின் காரணமாக அப்படிதான் சொல்லணும் இந்த இடத்துல, வேற எதுவுமே சொல்லணும்.
இல்ல அப்படி சொல்லிட முடியும்
அவங்க தான் தலைமைச் செயலர், அவங்களோட வழிகாட்டுதலின்படி தான் இந்த சட்டமே கொண்டு வரப்பட்டது.
இல்லைங்க. இப்போ புதிய கல்விக் கொள்கையில இதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்கல்ல.
எடப்பாடியார்ல இல்ல எடப்பாடியார்லாம் இவ்வளவு எடப்பாடியார் இவ்வளவு எல்லாம் யோசிச்சு எல்லாம் வந்து பண்ற பண்ண பண்ணக்கூடியவர் இல்ல அவர்.
இல்ல ரைட், அது ஒத்துக்கிறேன். எடப்பாடி யோசிச்சிருக்க மாட்டாரு.
நீங்க லேசா ஏதாவது ஒண்ணு சிலப்பதிகாரம் கேட்டீங்கன்னால அதெல்லாம் படிச்சவங்க ஆராய்ச்சியாளர்கிட்ட கேளுங்க, என்கிட்ட வந்து கேட்காதீங்கன்னு சொல்லக்கூடியவர்.
இல்ல ஓகே, எடப்பாடி தெரியாது, செங்கோட்டையனுக்கு தெரியாதுன்னு கூட வச்சுக்கோங்க.
ஆக இதை செஞ்சது யாருன்னா பியூரோக்ரஸி. இதே மாதிரி இந்த இடஒதுக்கீடை இந்த மாதிரி குளறுபடி பண்ணி மாத்தி ஈத்தி குழப்பி அரசாங்கத்தின் கண் பார்வைக்கே வராத மாதிரி மறைத்து செயல்பட்டதும் பியூரோக்ரஸி தான்.
அப்படின்னா நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன், சமூக நீதி கண்காணிப்பு குழு என்ன செய்கிறதுன்னு ஒரு கேள்வி வரும்ல.
நல்ல கேள்வி. அந்த குழுவில் எங்க ஐயா சுபவி தான் தலைவர், சரிங்களா? அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கு. சமூக நீதி கண்காணிப்பு குழுன்ற அந்த பேர்ல உங்களுக்கு என்ன தெரியுது?
கண்காணிப்பு, கண்காணிக்க மட்டும்தான் அதிகாரம் இருக்கே தவிர உள்ள தலையிட அதிகாரம் இல்லை. முதல்ல நம்பர் ஒன் அதை தெளிவுபடுத்திக்கிங்க. நம்பர் டூ, இந்த இடத்துல இப்படிதான் போ பண்றாங்களா இல்லையான்றத கண்காணிப்பு குழுவுக்கு கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய கடமை பொதுமக்களாகிய நம்மளோட கடமை.
நீங்க புகார் கொடுத்தீங்கன்னா தான் அவங்க நடவடிக்கை எடுப்பாங்க.
அவங்க போய் அது என்ன அப்படிதான் நடந்திருக்கா, இப்ப நீங்க வந்து ஒரு இடத்துல இது மாதிரி இடஒதுக்கீடுல தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு நீங்க ஒரு புகார் கொடுத்து அப்போ வந்து சமூக நீதி கண்காணிப்பு குழு அதை போய் என்னன்னு பார்த்து நடவடிக்கை எடுக்காம இருந்தாங்கன்னா, நாங்க புகார் கொடுத்தோம் நடவடிக்கை எடுக்கலைன்னு கேட்டா அதுல அந்த கேள்வியில நியாயம் இருக்கு. அந்த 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 செய்தி அவர்களின் பார்வைக்கு யார் கொண்டு வந்து சேர்க்க முடியும்? அந்த தேர்வு எழுதிய தேர்வர்கள் தான் கொண்டு வந்து அந்த எக்ஸாம்ல கலந்துக்கிட்டாங்களே கேண்டிடேட்ஸ், அவங்க தான் போய் சொல்லணும், ஐயா இந்த மாதிரி இப்படி பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க, என்னன்னு பாருங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா உடனடியாக அது அரசாங்கத்தின் பார்வைக்கு கொண்டு செல்லப்படும். அரசாங்கம் உடனடியாக த தலையிட்டு அதை சரி செய்வாங்க. சரியா? கண்காணிப்பு காவல்துறைன்னு ஒண்ணு இருக்குங்க. திருடு போச்சுன்னா நீங்க தான் போய் திருடு போச்சுன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். நான் வீட்டுல தான் உட்காந்துருப்பேன், திருடு போயிருக்கு போலீஸ் ஸ்டேஷன் என்ன பண்ணிட்டு இருக்குன்னு கேட்கற மாதிரி இருக்குது இந்த கேள்வி.
இல்ல ரைட். இப்ப நீதிமன்றம் சுமோட்டோவா எடுத்து சில வழக்குகள் செய்யறாங்க இல்லையா?
செய்யற மாதிரி இந்த இந்த இடத்துல நம்ம நீதிமன்றம் இல்ல சுவோமோட்டாவா இவங்க என்ன செய்ய முடியும்?
இவங்களும் செஞ்சிருக்க முடியல, இவங்களும் செஞ்சிருக்க முடியல.
நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இருக்குங்க.
இவங்களை அதிகாரம் இல்லைன்றீங்க.
இவங்க கண்காணிப்பு தான் செய்ய முடியுமே தவிர செயல்படுத்தக்கூடிய அதிகாரம் எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி நடந்திருக்குன்னா இதை பார்த்து ஆமா இது மாதிரி நடந்திருக்கு, இந்த இடத்துல தப்பு இருக்கு அப்படின்றத அரசாங்கத்தின் பார்வைக்கு கொண்டு போக முடியும். அரசாங்கத்தின் பார்வைக்கு கொண்டு போனா இந்த சமூக நீதி கண்காணிப்பு குழுவுல என்ன ஐம்பதாயிரம் பேரா வேலை பார்க்குறாங்க, tamil nadu பூரா போய் எங்கெல்லாம் என்ன நடக்குதுன்னு எல்லாம் பாக்குறதுக்கு. அப்ப மக்கள் தான் வந்து இந்த செய்திகளை இங்க கொண்டு வந்து சேர்க்கணும். எங்களுக்கு இது மாதிரி ஒரு அநீதி நடந்திருக்கு, இது என்னன்னு கொஞ்சம் பாருங்க.
மக்கள் பங்கேற்போடு தான் இது சரி செய்ய முடியுன்றீங்க.
மக்களோட பங்கேற்பு இருந்தா தான் இதை செய்ய முடியும். ஐம்பதாயிரம் பேரை வேலைக்கு போட முடியாதுங்க இது இந்த வேலையை பண்றதுக்கு. இது ஒன்றும் விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட் மாதிரி ஒரு பெரிய டிபார்ட்மெண்ட்லாம் கிடையாது. சமூக நீதியை கண்காணிக்கும் ஒரு குழு தான் இவங்க. அமைப்பு கூட கிடையாது, இல்ல ஒரு போர்டு ஒரு வாரியமோ வாரியம் கூட கிடையாது, ஒரு சின்ன குழு. இந்த குழு என்ன பண்ணலாம், நீங்க வந்து உங்களுக்கு அநீதி சமூக அநீதி சரியா கிடைக்கல அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தீங்கன்னா அதை உடனடியாக அரசின் கவனத்துக்கு கொண்டு போக முடியும். இதுக்கு முன்னாடி அரசாங்கத்தின் கவனத்துக்கு இந்த செய்தியை எப்படி கொண்டு போறதுனே தெரியாம இருந்தது. அதனால் முதலமைச்சர் stalin இப்படி ஒரு அமைப்பையும் உருவாக்கி கொடுத்திருக்கிறார். அதிலும் முக்கியமான ஒரு விஷயம் இந்த இடத்துல நான் பதிவு பண்ண விரும்புறது என்ன தெரியுமா? அதில் மிகச் சரியாக ஐயா சுபவிய தலைவராக போட்டிருக்காரு. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயா சுபவி சார்ந்திருக்கும் சமூகம் இந்த இடஒதுக்கீட்டின் மூலமாக பலன் பெறக்கூடிய சமூகம் கிடையாது. ஃபார்வர்ட் கம்யூனிட்டின்னு சொல்லக்கூடிய ஒரு கம்யூனிட்டியை சேர்ந்தவர். அவருக்கும் இந்த இடஒதுக்கீடுக்கும் எந்த இதுவும், அதனால் அவர் எந்த பலனும் அடைய போறதில்லை. சுபவி ஐயா நேர்மையோடு செயல்படுவார்னு எல்லாருக்கும் தெரியும்.
பிறந்த சாதி தான் காரணமா, சித்தாந்தம் காரணமா?
சித்தாந்தம் தான் காரணம்.
அதைத்தான் நம்ம முதல் முதல்ல சொல்லணும்.
இல்ல சித்தாந்தம் தான் காரணம். அப்ப கூட யாராவது அங்க சொல்லிடக்கூடாது, இல்ல கேள்வி வரக்கூடாதுன்றதுக்காக சொல்ல, அவர் சாதிக்கு இடஒதுக்கீடு வேணுன்றதுக்காக அவர் இந்த வேலையை செஞ்சாருன்னு யாரும் சொல்லிடக்கூடாது இல்ல.
கேள்வி வரக்கூடாதுன்றக்காக சொல்றீங்க. சரி,
அதுக்காக நான் அதை சேர்த்து பதிவு பண்றேன்.
நம்ம நிகழ்ச்சியின் இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த தீர்ப்பு ஒரு வகையில ஒரு பாசிட்டிவான விஷயத்த வந்து சொல்லியிருக்குது.
ஆனா இது விரைவா நடக்கணும். நிறைய பேர் எழுதி காத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
இல்ல இல்ல இப்ப வ- நீங்க தீர்ப்பு என்ன சொல்லிருக்காங்கன்னா, இந்த போட்டிருக்க லிஸ்டே தப்புடான்னு கிழிச்சு போட்டு புது லிஸ்ட் எடுத்துட்டு வான்னு இருக்காங்க.
ஆமா ஆமா ரெண்டு வாரத்துல கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது ஒரு பாசிட்டிவான விஷயம். இதன் மூலமாக பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில இருந்தும் தாழ்த்தப்பட்ட சமூகத்தில இருந்தும் இடஒதுக்கீடு பிரிவினர் கூடுதலாக வாய்ப்புகளை பெற முடியும் அப்படிங்கிறதை அழுத்தி சொல்லியிருக்கிறீங்க. அந்த வகையில் இந்த திரு தீர்ப்பே வந்து ரொம்ப பாசிட்டிவான தீர்ப்பு. உங்க கருத்துக்கள் மக்கள் அதை பரிசீலிப்பாங்க. கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.